வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஃபேக்கான ஒரு வெப்சைட் பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சைட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா captcha club dot com. இந்த சைட் வந்து டோட்டலாக ஒரு ஃபேக்கான ஒரு சைட்டு. இந்த சைட்டில் போய் நீங்கள் யாரும் ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் அட்ரஸ் எதையுமே கொடுக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டலாக ஒரு ஃபேக்கான ஒரு சைட்டு தான். இதுக்குள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேட்டா என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்கிறாங்க. இது டோட்டலாக ஃபேக். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் வந்து first captcha club dot com வந்து விசிட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பேஜ் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் யாரும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எதுவுமே கொடுக்காதீங்க. இப்போ நான் வந்து என்னோட இமெயில் ஐடி, நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு கொடுத்து நான் வந்து சைன்இன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து சைன்இன் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் captcha club dot காமோட டேஷ்போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா profile, earn money, earning report, membership rates, withdrawal, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக் அவுட், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எட்டு டாலர்கிட்ட நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு அஞ்சு டாலர் வரைக்கும் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் today's earning, total earning, total correct entries, total wrong entries, இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு டாலர் வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வந்து ஏர்ன் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிய வந்தது இந்த சைட் வந்து டோட்டலாக ஒரு ஃபேக்கான ஒரு சைட்னு தெரிய வந்துச்சு. பேமெண்ட் மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசா, பேப்பல், பேனார் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. மந்த்லி நமக்கு வந்து செக் அவுட் தர மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்ன் பண்ணி இதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து இந்த கேப்சா கொடுத்துருக்காங்க. நான் இப்போ நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா என்டர் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். நம்ம வந்து டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வரும். இப்போ டுடே ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா zero point zero three dollar வந்து நமக்கு ஏறி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபேக் தான், யாரும் நம்பாதீங்க. வித்ட்ரா இந்த மெனுக்குள்ளே போனீங்கன்னா நம்ம இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி எல்லாமே காமிக்கும். நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணவே முடியாது, யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மூலமாக இவங்க தான் ஏர்ன் பண்ணுறாங்க. தமிழில் நிறைய டெக் சேனல்ஸ் இருக்குது. டெக் சேனல்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒருத்தர் இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அதே வீடியோ இவங்க வந்து காப்பி பண்ணி இவங்களே ஓனாக கிரியேட் பண்ணுற மாதிரி போடுறாங்க. இதனால தான் நமக்கு வந்து பிரச்சனையே வருது. அந்த வெப்சைட்டை பற்றி யாரும் அனலைஸ் பண்ணுறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போலியான வெப்சைட் வந்து எவ்வளவோ இருக்குது. நீங்கள் இதுலையுமே போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து மற்ற யூடியூப் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் தமிழில் தான் இந்த வீடியோ பார்த்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து நூறு டாலர் வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கலாம். ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வித்ட்ரா பண்ண முடியாது. நீங்கள் வந்து நாற்பது டாலர் வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நாற்பது டாலர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கி அறுபது டாலர் இருக்கும். இந்த அறுபது டாலரையும் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வித்ட்ரா ஆகாது. அந்த அறுபது டாலரையும் நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியாது. திரும்பவும் நம்ம வந்து நூறு டாலர் வரைக்கும் திரும்பவும் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இந்த சைட்னால எனக்கு வந்து மினிமம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வரைக்கும் வேஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. தமிழ் டெக் சேனல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா பேர் க்ரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாத்தையுமே நம்பாதீங்க. யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லாட்டினா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அது ட்ரஸ்டடுன்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து ட்ரஸ்டடான ஒரு சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண பாருங்கள். போலியான வெப்சைட்டில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.